அதாயி கல்வி குழுமத்தின் நிறுவனர், இந்த மஸ்ஜிதனுடைய முன்னாள் இமாம் ஹசரத் பெருந்தகை அவர்கள். எனக்கும் ஹசரத்துக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. அது அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. நிறைய பேர் உடன்குடிக்காரங்க இருப்பீங்க. காலங்குடி இருப்பில் கொம்புடையார் தெருவில் ஒரு மதரசா இருக்கு, அல் மதரசத்துல் முகமதியான். அந்த மதரசாவினுடைய முன்னாள் மாணவர் நான், ஹசரத்து முன்னாள் மாணவர். நைனா அலிம் சாட்டை ஓதி இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய பட்டமளிப்பு விழாக்களை நைனா அலிம் சா வருவாங்க. ஹசரத் அவர்களுக்கும் எனக்கும் இப்படி ஒரு உறவு இருக்கிறது. பார்க்குறப்ப சந்திச்சுக்கிறப்ப பேசிக்கிறத தவிர மற்றபடி ஒரு நெருக்கமான உறவு கிடையாது. ஹசரத் அதாயி கல்வி குழுமத்தின் நிறுவன தலைவர் நிசார் ஜமாலி ஹசரத் பெருந்தகை அவர்கள், அவங்களுக்கு ஏற்பட்ட எங்கள் அனுபவத்தை நான் சொல்றதை விட அவங்க வாயாலேயே சொல்ல கேட்டால் நல்லா இருக்கும். அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன். அவர்களுக்கு நூலாடை அணிவித்து கண்ணியப்படுத்தப்படுகிறது. தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு வருவாங்க தான். அப்படி பக்கத்தில் நில். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ். அல்லாஹுடைய சேவைகளை கபூல் செய்வானாக. நாற்பதற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் இரு உலக கல்வியையும் சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் பெருந்தகை அவர்களுடைய சேவை கபூலாக ரப்புல் ஆலமீன் ஆக்கி தந்தருவானாக. அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. மஸ்ஜித் முபாரக் அண்ட் அரபி மதரசா வக்ஃபுனுடைய சங்கைக்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, முன்னாள் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
மஸ்ஜித் முபாரக்கினுடைய அடுத்த கட்டட திறப்பு விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சங்கைக்குரிய பள்ளியினுடைய தலைமை இமாம் ஷேக் மைதீன் ஹதரத் கபலா அவர்கள் வரவேற்று தொகுப்புரை ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அருமை ஜமாத்தார்களே, பெருமக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி மாதம் என நினைக்கிறேன், ஜமாலி அரபு கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. நான் ஏற்கனவே ஒரு எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுது அல்லாட்ட கேட்ட துவாக்கெல்லாம் ஒரு துவா என்னன்னு சொன்னால், பட்டம் வாங்குற அன்னைக்கு ஒரு நிர்வாகம் வரணும், எங்கள் உஸ்தாத்மார்கள்ட்ட எங்கள் பள்ளிக்கு ஒரு இமாம் வேணும், அந்த பள்ளி சென்னையாக இருக்க வேண்டும், முதல் பள்ளியாக இருக்க வேண்டும், நிறைய சேவைகள் செய்கின்ற ஒரு வாய்ப்புள்ள பள்ளியாக அந்த பள்ளி இருக்க வேண்டும், அதற்கு உஸ்தாதுமார்கள் என்னை இமாமாக நியமிக்க வேண்டும் இப்படின்ற ஒரு துவாவை ஒரு எட்டு வருஷமாக தஹஜ்ஜத்தில் அல்லாட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி ஜமாலியால பட்டமளிப்பு விழா, ஆலிம் பட்டமளிப்பு விழால சாயந்தரம் அந்த நேரம் வந்து மாலையில் அந்த பட்டமளிப்பு விழா நடைபெறும். ஐந்து மணிக்கு இங்கிருந்து ஒரு ஐவர் குழு கொண்ட, அப்போ நிர்வாகன்றது ஐவர் குழுவாக இருந்தது. Haji K Hasan, Haji Kader Mohideen, Haji Abdul Gafoor, Haji S H M Badruddin,
Abdul Salam Abdul Salam Alauddin Alauddin
Alauddin Bhai இருந்தாங்க நினைக்கிறேன் அந்த இதில்.
வஃபாத் ஆயிட்டாங்க.
இப்படி ஐவர் கொண்ட ஒரு குழு வந்து ஜமாலி அரபு கல்லூரிக்கு வந்து மேற்கு முகப்பேர் என்று புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல ஒரு ஐம்பது வீடுகள் தான் அந்த நேரத்தில் இருக்குது. அதில் ஒரு பள்ளியை நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், ஒரு அஞ்சு கிரவுண்டில் ஒரு பள்ளத்தை மேடாக்கி ஒரு கூரையை போட்டு பள்ளியை நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம். ஒரு சுறுசுறுப்பான தகுதியான வேகமான ஒரு இமாம் எங்களுக்கு வேணும், சேவை சிந்தனை உள்ள ஒரு இமாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மறைந்த அல்லாமா அப்துல் ராஃபி ஹதரத் பிலா உள்ளிட்ட உஸ்தாத்மார்கள்ட்ட உட்காந்து இவங்க என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க.
வேற யாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
உஸ்தாத்மார்கள் எல்லாருமே சேர்ந்து எடுத்த முடிவு, இவங்க கேட்டு வந்த அந்த இடத்துக்கு ஒரு பொருத்தமானவர் நம்ம நிசார் ஆலிம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, இந்த பள்ளிக்கு நீங்கள் இமாமா போங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய பெற்றோர்களும் வந்திருந்தாங்க, சகோதரரும் வந்திருந்தாங்க. இதில் கூட என்னுடைய சகோதரர்கள் நாலு பேர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர், அதில் நாலு பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ அம்மாட்டையும் நான் என்ன செஞ்சேன், அனுமதி கேட்டு அவங்களும் அனுமதி கொடுத்தாங்க. பட்டம் வாங்குற அன்னைக்கே வந்து இமாமாக தேர்வு செய்யப்பட்டு ஒரு சில நாட்களிலேயே அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கே இமாமாக சேர்ந்தது. தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னால் மஸ்ஜித் முபாரக் மேற்கு முகப்பேர் எப்படி இருந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்குற எந்த கட்டடமும் அந்த நேரத்தில் கிடையாது. அஞ்சாவது பிளாக்கில் கே ஹசன் பாயுடைய வீடு இருந்துச்சு, நாலாவது பிளாக்கில் காதமதி சாஹிப்புடைய வீடு இருந்துச்சு, ரெண்டாவது பிளாக்கில் வந்து கபூர் ஹாஜருடைய வீடு இருந்துச்சு. நூர் பாஷா மௌலானா மினாரா நூர் பாஷா அவங்க சின்ன ஒரு இப்போ இருக்கிற அந்த இடத்துல அப்போ சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி போட்டு கறிக்கடை அன்னைக்கு வச்சுருந்தாங்க. இப்படி அந்த அமைப்புகள் இருந்துச்சு. நிறைய அதை பற்றி சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் ரொம்ப ஆசை, இந்த இடத்துல நம்ம பெரிய சேவைகள் செய்யணுண்டு. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் இங்கே நான் இமாமா இருந்திருக்கிறேன். முதல் ரெண்டு வருஷம் இம் முஅத்தின் அமையலை. புளியங்குடிக்காரங்க ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, அப்பப்போ சப்போர்ட்டாக இருந்தாங்க. மதீனாவும் இமாமா இருக்கிற வாய்ப்பு. அதற்கடுத்து மைதீன் பாய் இமாம் மதீனாக வந்து என்ன செஞ்சாங்க, ஜாயின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருஷம் இந்த பள்ளியிலிருந்து சேவை செய்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. இருக்கிற காலத்திலேயே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இருகல்வி திட்டத்தோடு ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறோட நீண்ட கால கனவு, அதை நோக்கி நான் பிரயாணம் செய்யலான்னு இருக்கிறேன்னு சொல்லும்போது நிர்வாக பெருமக்கள்லாம் இங்கே இருங்க, அதை நாங்களே உங்களுக்கு அமைச்சு தர்றோம் அப்படின்லாம் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அந்த நேரத்துலலாம் வந்து பைலால வந்து அன்னைக்கு தொண்ணூற்றி ரெண்டுடைய பைலாவில் பார்த்தா இமாமா மட்டும் நியமிக்கலை, ஒரு நிர்வாகத்தில் முதல் நபராகவும் என்ன செஞ்சாங்க, அந்த இமாம் இருக்கணும், எடுக்கிற எல்லா முடிவுகள்லையும் என்ன செய்யணும், அவங்களுடைய இறுதி முடிவு இருக்கணுன்ற அளவுக்கு பைலாவில் என்ன செஞ்சாங்க, எழுதியிருந்தாங்க. எந்த நோக்கத்தில் அல்லாட்ட நம்ம தஹஜ்ஜத் தொழுது துவா கேட்டோமோ, எந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நிர்வாக பெருமக்களும் மஹல்லா ஜமாத்தார்களும் என்ன செஞ்சாங்க, அதை எதிர்பார்த்தாங்களோ மிகச்சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சில் இந்த மஸ்ஜிதை விட்டு நான் வெளியே செல்கின்ற பொழுது முன்னூறு மாணவ மாணவிகள் மக்தபில் என்ன செஞ்சாங்க, ஓதிக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட என்கிட்ட ஓதி முடித்த மாணவர்களே எட்டு பேர் என்ன செஞ்சாங்க, என் கூட உஸ்தாதா இருந்து காலையிலையும் மாலையிலையும் மக்தபு நடத்துகின்ற ஒரு சிறப்பான அமைப்பு ஏற்பட்டது. மகரிப்புக்கு பிறகு பெரியவர்களுக்கு உண்டான மக்தபு மதரசா, இஷாவுக்கு பிறகு இளைஞர்களுக்கு உண்டான ஒரு மதரசா இங்கே நடைபெற்றது. கிட்டத்தட்ட இர்ஷாவுக்கு பிறகு ஆரம்பிச்சு ஒரு பத்து பத்தரை பதினொன்று வரைக்கும் என்ன செய்யும், இங்கே என்ன செய்வாங்க இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க. நான் கீழே வரும்போதெல்லாம் வந்து இக்பாலை பார்த்தேன், ஷாவுல பார்த்தேன், மாசாலா நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இங்கே இருந்து பயிற்சிகள் எடுத்தாங்க. நிறைய அமைப்புகள் அந்த நேரத்தில் என்கிட்ட வந்து என்ன செய்வாங்க, இந்த இளைஞர்கள் வந்து எங்கள்கிட்ட அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னு கேட்ட சம்பவங்கள்லாம் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். பயான் பேசுறதை விட கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம், பத்து நிமிஷம் அசத்து டைம் கொடுத்துருக்குறாங்க. அதற்குள்ள நான் ஷார்ப்பா இன்ஷா அல்லாஹ் இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். சங்கைக்குரிய அருமை பெருமக்களை, இன்னைக்கு அன்னைக்கு வந்து கபூர் ஹாஜார் பின்மின்னில் வேலை செஞ்சுட்டு பிறகு ஆட்டோ ஓட்டினாங்க. ஹசன் ஹாஜி வந்து எல்ஐசியில் முகவராக இருந்தாங்க. நம்ம காதர் மைதீன் சாஹிப் வந்து ஒரு சின்ன பாடியில் வாடகை பில்டிங்கில் பெட்டு கடை வச்சுருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரலாறு இருந்துச்சு. சூளைமேடுல ஒரு சின்ன ஷாப்பை பத்ருதீன் பாய் வச்சுருந்தாங்க. அலாவுதீன் ஹாஜார் அல்லைடு மோட்டார்ஸ்ன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அவங்க ஒரு கம்பெனியை வந்து நடத்துனாங்க. நானும் வந்து என்ன செஞ்சேன், சைக்கிளில் தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் இங்கிருந்து ஜமாலியாவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் போய் ஃபாசில் படிப்பு மேற்படிப்பு ரெண்டு வருஷம் படித்தேன் நான் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம்.
அன்னைக்கு சைக்கிள் வச்சிருந்தேன்னா இன்னைக்கு என்கிட்ட இனோவா ஃபார்ச்சூனர் இருக்குது. காதிர் மைதீன் ஹாஜி பெரிய லெவலில் இருக்கிறாங்க, ஹசன் ஹாஜி பெரிய லெவலில் இருக்கிறாங்க, கபூர் ஹாஜி பெரிய லெவலில் இருக்கிறாங்க, பத்ருதீன் பாய் நல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நூர் பாஷா பாய் போன்ற உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் அந்தஸ்துல எங்கேயோ போயிட்டாங்க. வசதியிலையும் வாய்ப்பிலையும் மதிப்பிலையும் மரியாதையிலையும் அந்தஸ்துல இவ்வளவு தூரம் போனதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அன்னைக்கு இந்த மண்ணு அரிக்குது அப்படின்னு சொல்லி மணல்ல சாக்கு மூட்டையில மணலை ஃபில் பண்ணி தோல்ல சுமந்து அல்லாஹ்வுடைய கிருபையில நாங்க எல்லாருமே பணி செய்தோம், மரங்களை நட்டணும், வேலைகளை செய்தோம். வெறும் கூரைப்பள்ளி, கூரை இல்லை தார் ஷீட்ல போட்டு உள்ளக்க சவுக்கு கம்பால் நெய்யப்பட்டு, அதிகமா நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தி அஞ்சு அடி அகலம் இருக்கும், ஒரு நாற்பது அடி நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மூலையில இமாமுடைய ரூம் இருக்கும். பல நேரங்கள்ல இரவுல நம்ம இஷா தொழுதுட்டு ரூமுக்கு போனா சில நேரங்கள்ல பாம்பு கூட எலிசியும் உள்ள இருக்கும். சுத்தி தண்ணி காடுகளும் பள்ளமா காடா இருந்ததுனால ஒரு நேரத்துலலாம் ஒரு மீட்டிங் போட்டாங்க. இமாமுக்கு பயங்கர பிரச்சனை வருது, இமாம் தனியா தங்கி இருக்கிறாரு, என்ன செஞ்சுக்கிறா, நிர்வாக மீட்டிங் போட்டாங்க. ஏன்னா சுத்தி சாராயம் காய்ச்சுவாங்க, இந்த கேட்ல வந்து அடிக்கடி பிரச்சனைகளை பண்ணுவாங்க, தண்ணி கூடு அது கூடு பாயின்னு பிரச்சனை பண்ணுவாங்க. பல நேரங்கள்ல அடித்தடிகள் ஏற்பட்டிருக்கு. நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு லாரி நிறைய ஜமாத்தை திரட்டி கமிஷனர் ஆபீஸ்ல போய் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னா, எங்க பள்ளிக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனுவும் கூட கமிஷனரை சந்திச்சு அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம், அன்னைக்கு கோரிக்கை வச்சோம். ஒரு முறை இரவுல மீட்டிங் போடுறாங்க, இமாம் தனியா தங்கி இருக்கிறாரு, இங்க வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கு, அடிக்கடி அடிதடி, நொளம்பூர் கேட்க தேவையில்லை, வட சென்னை விட பயங்கரமா இருந்துச்சு நொளம்பூர். அப்போ பல பேர் ஆலோசனை சொன்னாங்க. அதுல பத்ருதீன் பாய் இப்படி சொன்ன ஆலோசனை என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுக்கு இமாம் நைட்ல படுக்க நம்ம கூட்டு போயிடுவோம், இங்க அவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பல சுவராசியமான சம்பவங்கள். அதுல நூர் பாஷா பாஜி அவங்களுடைய தம்பி சான் பாஷா என்ன செஞ்சாருன்னா, ஒரு பெரிய வாழை தூக்கி என் கையில கொடுத்தார். உஸ்தாத், இங்க ரூம்ல அந்த ஓரத்துல வச்சுக்கோங்க, எவன் வந்தாலும் என்ன செய்யுங்க பண்ணுங்க, நம்ம பாத்துக்கிறலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூணு வருஷம் இவ்வளவு பெரிய வாள் வந்து இந்த ரூம்ல இருந்துச்சு. இப்படி நிறைய சம்பவங்களை சொல்லலாம். ஒரு தடவை நான் ரூம்ல உட்காந்து கத கதவை திறந்துக்கிட்டு என்ன செய்யறேன், ஒரு பன்னிரெண்டு மணிக்கு உட்காந்து குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறேன். பகல் நேரத்துல சுத்தி காடு காடுகள், வீடுகள் கிடையாது, எல்லாமே முள்ளு செடி, கண்ணு கட்டி தூரம் வரைக்கும். இங்க இருந்து பார்த்தாச்சுன்னா அங்க லாஸ்ட்ல ரெண்டாவது பிளாக் முனையில வெங்கடேஸ்வரர் ஒரு சின்ன டீ கடை ஹோட்டல், அது மட்டும்தான் இருக்கும். அதை விட்டா நேரம் வாவின் தான், அங்கே கம்பெனிகள் இருக்குமே தவிர அங்க மூணாவது பிளாக்கா இருக்கட்டும், ரெண்டாவது பிளாக்கா இருக்கட்டும், எங்கேயுமே அங்கங்க உள்ள வீடுகளை தவிர வேற எதுவுமே பில்டிங் இருக்காது. இப்ப இங்க இருந்து நம்ம பஸ்ல போறதா இருந்தா வாவினுக்கு நடந்து போய் தான் என்ன செய்யணும், பஸ்ல ஏறக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருந்துச்சு. அப்போ ஒரு முறை பன்னிரெண்டு மணிக்கு உட்கார்ந்து நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், குர்ஆன் ஷரீஃப் ரூம்ல கதவு திறந்து ஓதிட்டு இருக்கேன். ஒருத்தர் பன்னெண்டு மணிக்கு கேட்டை திறந்துட்டு சின்ன பைய வச்சுக்கிட்டு உள்ள வர்றாரு. சம்மந்தம் இல்லாம வர்றாருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நேரா வந்து அங்க போனாரு, ஒழு செஞ்சாரு, அந்த மஸ்ஜிதினுடைய கதவு திறந்து உள்ள போனாரு. திரும்ப கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அப்படி பை நிரம்ப அப்படி வெளியே போற மாதிரி நான் பார்த்தேன். ஓடி வந்து பள்ளிவாசலை பார்த்தா பள்ளிவாசல மைக்கு காணோம்.
ஆஹா, ஆசாமி மைக்கு ஆட்டை போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு வெளியே வந்து தேடுனா அவர் ஓடுறாரு. இடது பக்கம் கொஞ்சம் தூரம் தாண்டி தான் வந்து வீடுகள்லாம் இருக்குது, முள்ளு அதுமா இருக்குது. நான் பயங்கரமாக குரல் கொடுக்குறேன், குரல் கொடுத்து பின்னால் ஓடுறேன். அங்கே நூறு பாஷா பாய் கடையினுடைய எண்டு கடைசியில் அவங்க ஒரு கடை வச்சிருக்கிறாங்க. இங்க இருந்து நூறு பாஷா பாய் இப்படி மைக்கை திருடிட்டு வர்றான் வர்றான்னு குரல் கொடுத்து ஓடுனா ஆள் எங்க வாவின் வரைக்கும் விரட்டிக்கிட்டே போனது. இப்படி இருந்த அமைப்பு. ஆனா அன்னைக்கே வந்து இந்த நிர்வாக பெருமக்களும் சங்கக்குரிய லாரியை துரத்திட்டு பண்ண சம்பவத்தை சொல்ல சொல்றாங்க. இப்ப இருக்கிற தலைவர் பெட்டு காதர் ஹாஜியார் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி சம்பவங்களை வந்து நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா அன்னைக்கே இந்த நிர்வாக பெருமக்களும் குறிப்பா ஹசன் ஹாஜி கணிச்சாங்க, பின்னால் அந்த அமைப்பு எப்படி வரும், கார்னர்ல இந்த அஞ்சு கிரவுண்டுல இது எப்படி வரும்னு சொல்லி அன்னைக்கே கணிச்சாங்க. அன்னைக்கு ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த நாயுடுன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த மண் அடிக்கிறதுல என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு அவங்க மருகமாயிட்டாங்க, இறந்துட்டாங்க. சகோதர சமயத்து சகோதரர்களும் அவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க. அன்னைக்கு காடா இருந்த அந்த இடத்துல அவ்வளவு சப் கண்ணு கட்டிய தூரத்துல தான் வீடுகள் இருக்குமே தவிர வேற எங்கேயுமே வந்து பில்டிங்குகள் கிடையாது. இரவு ஆனா எப்படி இருட்டு இருக்குன்னு நினைச்சே பார்க்க முடியாது. இந்த பக்கமெல்லாம் அன்னைக்கு பிளாட்டு அது மாதிரி எங்கேயோ போயிடுச்சு, அப்பார்ட்மெண்ட்ஸா போச்சு. அன்னைக்கெல்லாம் மஸ்ஜிதை தாண்டின உடனே வேற எதுவுமே இருக்காது. ஒரு ஒத்தையடி மண் பாதை தான் என்ன செய்யும் போகும். அப்படி எங்க பார்த்தாலும் ஆலமரமும் அரச மரமுமா இருக்கும். அங்கங்க சாராயம் காய்ச்சறது எங்கேயோ இல்லை, நம்மளை சுத்தி சாராயம் காய்ச்சக்கூடிய காட்சிகளை கண்கூடா பார்க்க முடிந்த ஒரு நேரத்துல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்னைக்கு பணி செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்தான். அந்த ஹித்மத்தினுடைய பரக்கத்து தான். நான் ஒன்றும் பெரிய படித்த படிப்புலாம் கிடையாது. சிக்ஸ்த்து முடிச்சுட்டு தான் நான் என்ன செஞ்சேன், இங்கே வந்தேன். இங்கே வந்து தான் நான் டென்த்தே ப்ரைவேட்டாக நான் என்ன செஞ்சேன் எழுதினேன். இங்கே இருக்கிற மஹல்லா மக்கள்கிட்ட படித்து தான் டென்த்தே எழுதினேன். இன்னைக்கு அல்லாஹ்வோட கிருபையில பதினைஞ்சாயிரம் பேருக்கு நம்ம கல்வி கொடுக்குற ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்தான். அஞ்சு ஐயாயிரம் ஆண்கள் பெண்கள் ஹாஃபில்கள் நம்மகிட்ட இருந்து பட்டம் வாங்கி வெளியே போய்கிட்டு இருக்கிறாங்க. டிஸ்கண்டினியூ இடையில போனவங்க மட்டுமே ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்ப கரண்டா நம்மகிட்ட ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க ஆண்கள் பெண்கள் ஐயாயிரம் பேர் என்ன செய்யறாங்க, ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகம் முழுக்க நாற்பத்தஞ்சு கேம்பஸுகள் மிகச்சிறப்பா நடைபெறுகிறது. அதனுடைய ஒரு சில சாம்பிள் கல்லூரிகளுடைய முதல்வர்கள் தான் முன்னால் அமர்ந்திருக்கிற சங்கக்குரிய முதல்வர்கள். இங்க வந்து மஸ்ஜித் முபாரக்கில் நம்ம உஸ்தாதை வந்து என்ன செய்யறாங்க, சிறப்பு அழைப்பாளரை அழைச்சிருக்கிறாங்கன்னு உஸ்தாத்மார்கள் கேள்விப்பட்ட உடனே நம்ம கல்லூரியுடைய அத்தனை முதல்வர்களும் அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிற உஸ்தாத்மார்கள் மொத்தம் இருநூறு பேருமே வந்து இந்த ஒன்னாம் தேதி மஸ்ஜித் முபாரக் திறப்பு விழாவில் உஸ்தாது நாங்கள் வரணும்னு ஆசைப்படுறோம், நீங்க பணி செஞ்ச இடத்த நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அன்னைக்கு அவங்க எல்லாருமே வர்றதா இருந்துச்சு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் என்னுடைய தாயாருடைய வஃபாத்துல அவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டதுனால திரும்ப அந்தந்த கல்லூரிக்கு அவங்க போயிட்டாங்க. சங்கைக்குரிய அருமை பெருமக்களை, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. அல்லாஹ்வுக்காக யார் இந்த உலகத்தில் ஒரு பள்ளியை கட்டுறாங்களோ, கட்டுவதற்குண்டான முயற்சிகளை ஈடுபடுறாங்களோ, அதற்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ, உறுதுணையாக இருக்கிறாங்களோ, அதற்கு பாடுபடுறாங்களோ, அல்லாஹ் சொர்க்கத்தில் அவர்களுக்கு ஒரு அழகிய வீட்டை கட்டுகிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் கைவிட்டுருவான், இந்த உலகத்தில் கண்டுக்காம விட்டுருவான் என்ற அர்த்தம் கிடையாது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. இந்த உலகத்திலும் ஒரு சிறப்பான வாழ்வை கொடுப்பான், மறு உலகத்திலும் சிறப்பான வாழ்வை கொடுப்பான். கண்ணுக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் மர்ஹூம் ஆயிட்டாங்க. சைஃபுத்தீன் பாய் மர்ஹூம் ஆயிட்டாங்க. அது நிறைய பேர்கள் நான் என்ன செய்யறேன் கேள்விப்படுறேன். நம்ம ரசானுதீன் பாய் தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு அற்புதமான மலரை இந்த கல்லூரி இந்த மஸ்ஜிதில் நாம் வெளியிட்டோம். ரசானுதீன் மர்ஹூம் ஆயிட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அதுக்குண்டான டைப்பிங்கில் இருந்தாங்க. ஒரு நூறு பக்கம் கொண்ட அற்புதமான மலர் தொண்ணூத்தி மூணுலேயே இங்கே நம்ம வெளியிட்டோம். மக்காப்பள்ளியில இமாமா இருந்த சுலைமான் ஹசரத் உள்ளிட்ட, பொள்ளாச்சியினுடைய மிகப்பெரிய பேச்சாளராக இருந்த சி வி அபூபக்கர் ஹசரத் உள்ளிட்ட, திமு அபூபக்கர் உள்ளிட்ட, அபு அப்துல் காதிர் உள்ளிட்ட பெரும் பெரும் பேச்சாளர்கள் நைன்டி டூல இருந்து இங்க என்ன செஞ்சாங்க, பல்வேறு நிகழ்ச்சிகள் அவங்க கலந்துக்கிட்டாங்க. சங்கக்குரிய என்னைக்கு என்கிட்ட ஓதுன மாணவர்களே பல இடங்கள்ல ஆண்களும் பெண்களும் இருக்கிற காட்சிகளை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுக்காக நம்ம விட்டோம்னா அது வந்து எந்த கிணறு இறைக்கப்படுகிறதோ மீண்டும் மீண்டும் என்ன செய்கிறது, அது தண்ணீர் ஊற்றெடுத்து பெருகி கொண்டே இருக்கிறது. இறைக்கப்படாத கிணறுக்குத்தான் பாலுங்கிணறு என்று சொல்கின்றோம். அல்லாஹுடைய பாதையில உடலாலும் பொருளாலும் நாம் உழைத்தோம் கொடுத்தோம் என்று சொன்னால் அது நம்மளுடைய பணம் காசுகள் குறையாது. நிச்சயமாக அல்லாஹ் ஆயிரத்தி நானூறாக அல்லாஹ் திருப்பி தருவான். குர்ஆன்ல அது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். சபா என்று சொல்றான், எழுநூறாகும் சபாமியா என்று சொல்லுகின்றான். இன்னொன்னு லிஅஃபைனி டபுளாக ஆயிரத்தி நானூறாகும் அல்லாஹ் என்ன செய்வான், தருவான் என்பதற்குண்டான உதாரணமாக நான் என்னையே பார்க்கின்றேன். இன்னைக்கெல்லாம் காதர் பாய் வந்து ஒரு செட்டக் பைக் பழைய பைக் வச்சிருந்தாங்க, ஹசன் பாய் செட்டக் பழைய பைக் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே நல்ல லக்ஸரி கார்களில் பவனி வர்ற அளவுக்கு அல்லாஹ் அந்த வாழ்வை கொடுத்தான்னு சொன்னா அவங்க இந்த பள்ளிக்காக உழைச்சது. மஸ்ஜித் முபாரக் பரக்கத் பொருந்திய பள்ளி மட்டும் ஆச்சரியமா இருக்கு.
மட்டும் இல்லை, எல்லா வகையான பரக்கத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம்.
லிப்ட்ல மேல கொண்டு பொருந்தியது. இன்னைக்கு பாக்குறதுக்கு கண்கொள்ளா கம்பீரமா இருக்குது.
பார்க்கறதுக்கு அவ்வளோ காட்சியா இருக்கு.
அல்லாஹு அக்பர். சங்கப்பெரிய அருமை பெருமக்களை, இந்த மஸ்ஜித் மட்டுமல்ல எல்லா மஸ்ஜிதுமே உயர்ந்ததுதான். எல்லா பள்ளிவாசலும் அல்லாஹ்வுடைய இறை இல்லங்கள் தான். எங்கெங்க நம்ம வாழ்ற காலத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்குகிறதோ அந்த வாழ்க்கையை மிகச்சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.